ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக கத்திரிக்காய் பொடிகறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு நீள நீளமாக நறுக்கிக்கலாம். நறுக்கின கத்திரிக்காயை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து கருப்பாயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காவை நல்லா பொடி பொடியாக நறுக்கியாச்சு. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை போட்டுட்டு கழுவி வச்சுருக்கிற கத்திரிக்காயை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி திறந்து கலர வேணாம், ஏன்னா வந்து கத்திரிக்காய் குழஞ்சிடும். இப்போது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா உங்கள்கிட்ட இருக்கிற இட்லி பொடியோ இல்லை பருப்பு பொடியோ இல்லை கருவேப்பிலை பொடியோ எந்த பொடி இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இட்லி பொடி போட்டேன். போட்டுட்டு தேங்காய் துருவலையும் போட்டுட்டு ஒரு கலர் கலரி இறக்கிட்டோன்னா சூப்பராக கத்திரிக்காய் பொடிகறி ரெடி. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங். Take care, bye.